ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன். ரொம்ப நாள் கழித்து போயிட்டு வந்தேன். அதுவும் என்னோடய நேட்டிவ் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னை ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு அதர் பீப்புள்ஸ்க்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ நாகப்பட்டினம் தான் நான். நாகப்பட்டினம் நியர்பையில் எங்களோட ஊர் இருக்கும். ஸோ இப்போ அங்கேருந்து நாங்கள் ஷிஃப்ட் ஆகி மதுரைக்கு போயிட்டோம். ஸோ நிறைய பேருக்கு இது தெரியாது, எங்கள் க்ளோஸ்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஷிஃப்ட் ஆகி நாங்கள் வந்து மதுரைக்கு போயிட்டோம். அங்கே ஓனாக ஹவுஸ் வாங்கிட்டு அங்கேயே போயிட்டோம். ஆக்சுவலாக இங்கே நாகப்பட்டினமில் உள்ள வீடும் இருக்குது. ஸோ அதை அப்படியே எங்கள் பெரியம்மா வீடு அங்கே இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்துக்க சொல்லிவிட்டு நாங்கள் இப்போ மதுரைக்கு அங்கே போயிட்டோம். ஸோ அதனால் இந்த டைம் மதுரைக்கு தான் நாங்கள் போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு வந்தோம். ஸோ நாங்கள் ட்ராவல் அப்படின்னாலே எப்போவுமே நைட்டு ட்ராவல் தான் சூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு அதுதான் செட் ஆகும். இந்த டைம் வந்து எங்களுக்கு மதுரைக்கு நைட்டு ட்ரெயின் கிடைக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா மார்னிங் புக் பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் ரீச் ஆகுற மாதிரி பார்த்துக்கிட்டோம். ஸோ தேஜஸ் ட்ரெயின் தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ இது மற்ற ட்ரெயினை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஃபெசிலிட்டிஸ் வைஸ் நல்லாவே இருந்தது. ரெஸ்ட் ரூம்ஸ் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அண்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ட்ரெயின்குள்ளேயே வந்துடும். ஸோ அதுக்கு நம்ம தனியாக பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில, பட் என் ஹஸ்பண்ட் வந்து பே பண்ணாங்கன்னு தான் நினைக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து மார்னிங் 8:30க்கு மேலே தான் வந்துச்சு. ஸோ அது வரைக்கும் பசிச்சது ரொம்ப. ஏன்னா ஏர்லியராகவே நாங்கள் கிளம்பிட்டோம். ட்ரெயின் பார்த்திங்கன்னா 6 o'clock நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டதுனால எங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கிட்டோம். ஸோ அப்படியே மதுரைக்கு ரீச் ஆகுறதுக்கு 12 ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு 2 o'clock ஆயிடுச்சு. ஸோ அன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் காலையில் ஏர்லியராகவே எழுந்து ஒரு 4:30க்கெலாம் எழுந்தாச்சு. எழுந்து கிளம்பி திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம் மதுரைக்கு. மதுரையில் நிறைய ஸ்பெஷலான இடங்கள் தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நம்ம பார்த்துடணும். அதுவும் 2 நாள் வேறு லீவ் போட்டிருக்காங்க என் ஹஸ்பண்டு. ஸோ அதனால நாங்கள் கோயிலெலாம் பார்த்து முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எழுந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மார்னிங் வந்து ஏர்லியராகவே எழுந்து கோயிலுக்கு போகிறது ஒரு வேறு லெவல் ஃபீல் கொடுத்தது. ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருந்தது. அதுவும் அந்த கஷ்டமே தெரியல. நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கிறோம், கிளம்புறோம், கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கமும் வரல. பட் எழுந்து கிளம்பியாச்சு. ஸோ போகும்போது நல்லா நாங்கள் ரசிச்சுட்டே போனோம். நேச்சர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு டிராஃபிக் இல்லை, அதுக்கப்புறம் பொல்யூஷன் இல்லை, ரொம்ப வெஹிக்கிள்லாம் கம்மியாக தான் போயிட்டு இருந்தது. அதனால் ஒரு சூப்பர் ஃபீலில் நாங்கள் போயிட்டு சாமி பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்து ஒரு 9, 9:30க்கெலாம் நாங்கள் வீட்டுக்கே ரிட்டனே வந்துட்டோம். ஸோ செம்ம ஹாப்பியாக இருந்தது அன்னைக்கு ஃபுல்லாகவே. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, சாமியோட சிலை வந்து பாறையில் செதுக்கியிருக்காங்க.
அப்படியே இதை பிடிச்சிக்கோங்க, நான் முன்னாடி நடக்கிறேன்.
ஆக்சுவலாக சிலையை எடுத்துகிட்டு வந்து வைக்கலை. எல்லா கோயிலையும் நம்ம பார்த்துருப்போம், சிலை வந்து வச்சுருப்பாங்க. பட் பழங்காலத்தோட கோயிலாக இருக்கும். பட் இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மொத்தமே மலையை கொடைஞ்சி அதை வந்து நமக்கு சாமி சிலையாக வச்சுருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கே, அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 10 o'clock ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து சரவணா ஸ்டோர் அங்கே இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. புதுசாக ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எங்களை சரவணா ஸ்டோர் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஈவினிங் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சரவணா ஸ்டோர் போகலாம் அப்படின்னு பிளானில் இருக்கோம்.
உண்மையிலே மாடு வந்துச்சா?
சேவல் எப்படி கூவுது சொல்லுங்க. என்னப்பா?
சாய்,
கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது அங்கே பலூன் விற்றுட்டு இருந்தாங்க.
பூனை இருக்கு, பூனை.
அதனால் இவருக்கு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை.
சாய்க்குட்டி பூனை இருக்குங்க.
சரி வரும்போது ஒரு பலூன் வாங்கிட்டு போகலான்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா விளையாண்டாரு. அடிச்சு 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 ஒரு நாள் தான் அது தாக்கு பிடிச்சிச்சு, மறுநாளே அதை ஓட்டையாக்கிட்டார். ஸோ அவருக்கான ஹாப்பியாக இருந்தது. அதை வச்சு நல்லா விளையாடிட்டு இருந்தார். இவர் வந்து என் அண்ணனோட பையன், என்னோடய மருமகன் இவர். ஸோ இவரை பார்க்குறதுக்காக தான் மெயினாக நான் இப்போ வீட்டுக்கு போனது. ஈவினிங் ஒரு 4:30 போல் சரவணா ஸ்டோருக்கு கிளம்பிட்டோம். என் ஹஸ்பண்டும் என் அண்ணனும் ஒரு பைக்கில் வந்துட்டாங்க. நாங்கள்லாம் ஷேர் ஆட்டோ பிடிச்சி போயிட்டோம். சரவணா ஸ்டோர் வந்து நமக்கு சென்னையில் இருக்கிற மாதிரி நல்லா பெருசாகவே கட்டியிருந்தாங்க. எனக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சென்னையை விட மதுரை ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்தது. கலெக்ஷன்ஸும் நிறைய இருந்த மாதிரி இருந்தது. இங்கே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நம்ம சென்னையில் இப்போ கம்மியாக ஆயிடுச்சு. ரொம்பலாம் நல்ல ட்ரெஸ்ஸஸ்லாம் கலெக்ஷன் அவ்வளோவா வரதில்லை ஸ்டோருக்குலாம் போய் பார்க்கும்போது. பட் இங்கே வந்து நல்ல வெரைட்டிஸும் நல்லா இருந்தது, கலெக்ஷன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த சரவணா ஸ்டோர் அப்படியே பார்க்குற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ ஷாப்புக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே நேராக கிட்ஸ் செக்ஷனுக்கு போயாச்சு. இவருக்கு கார் வாங்கி கொடுக்கலாம் சாய்க்குட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காரு, பஸ்ஸு இந்த மாதிரி வெஹிக்கிள் ஐட்டம்ஸ் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குதான். அதனால் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கோ அதுவே நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கார் வாங்கியாச்சு. பட் இது வந்து நாங்கள் வாங்கினது வந்து ரிமோட் காரு. ஸோ பார்க்குறதுக்கும் நல்லா இன்னோவேட்டிவாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. பாவம் அம்மாவுக்கு தான் உடம்பே சரியில்லை, சளி பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரே ட்ரை காஃபாக இருந்தது. இருந்தாலும் வீட்டில் தனியாக இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எங்கள் கூட வாங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைமாக வேறு வந்திருக்கோம், எங்கள் கூட வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். பட் முடியாமல் தான் நின்றுட்டு இருந்தாங்க. அண்ட் எங்கள் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையன் கார்த்தியும் வந்திருந்தான். கார்த்தி ஆக்சுவலாக டேரெக்டாக கடைக்கே வர சொல்லிட்டோம். ஏன்னா நாங்கள் கரெக்டாக வீட்டில் கிளம்புற டைமுக்கு அவன் வந்திருந்தான். அதனால் டேரெக்டாக கடைக்கு வந்துட்டு நாங்களும் அங்கே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கே வர வச்சு பார்த்துக்கிட்டோம். ஸோ ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு கீழே போய் பார்த்தா இந்த மாதிரி கிட்ஸுக்கு ஈவெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ சாருக்கு ஒரே குஷியாக இருந்துச்சு. அதில் ஏறியே ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஏறிட்டான். நல்லா என்ஜாய் பண்ணான். அவனுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. பயமே இல்லாமல் உட்காந்துருந்தான். பட்டு அந்த டைமிங் முடிஞ்சோடனே அவனை கூப்பிடும்போது பயங்கரமாக அழுதுட்டான். நான் வரவே மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அவனை இழுத்துட்டு அப்புறமா உட்காந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. அண்டு மொதல் நாள் மார்னிங் மாதிரியே மறுநாளும் மார்னிங் ஏர்லியராகவே எழுந்து இன்றைக்கி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். சரி அதான் வந்துட்டோம், நம்ம வந்து இதுக்கப்புறம் எப்போ வருவோம்னு தெரியல, அதனால் வரும்போதே நம்ம இருக்கிற எல்லா கோயில் எல்லாமே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு எங்களுக்கு ஆசை. அதனால் மீனாட்சி அம்மன் கோயிலையும் பார்க்குறதுக்காக காலையிலே கிளம்பிட்டோம். ஸோ ஃபீல் ரொம்ப ரொம்ப வேறு ஃபீலாக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி மார்னிங்கில் எழுந்து சீக்கிரமாக கோயிலுக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ளே போகும்போது அம்பாள் பார்க்குறதுக்கு எங்களுக்கு டைம் நிறையாவே செலவாயிடுச்சு. ஏன்னா கரெக்டாக அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் அதனால் உக்காந்துட்டோம். உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து உக்காந்துட்டோம் கீழேயே. அதுக்கப்புறம் தான் எங்களை எல்லாருமே விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் போய் சாமி பார்த்துட்டு அப்புறம் தலைவரையும் பார்த்துட்டு அப்புறமா நாங்கள் வந்தோம் வெளியில். மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து வீடு வந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருந்தது. அதனால் ஒரு 10, 10:30க்கெலாம் நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி அதுக்கப்புறம் எங்கேயும் வெளியில் போவேணாம், ஏன்னா நம்ம மெயினாக வந்தது சாய்க்குட்டி கூட பார்க்கணும், அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால இன்றைக்கி ஃபுல்லாக அவன் கூடயே இருந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு ட்ரெயின் எங்களுக்கு. ஸோ அதனால இவன் கூட ஃபுல்லாக இன்றைக்கி விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் நைட்டு ட்ரெயின் ஏறினோம். ஆக்சுவலாக நான் அம்மா வீட்டுக்கெலாம் போனேன் அப்படின்னா ஒரு 10 டேஸாவது ஸ்டே பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் வருவேன். இந்த டைம் வந்து நான் 2 நாளில் ரிட்டன் வந்தாச்சு. ஏன்னா இந்த சாட்டர்டே வந்து நாங்கள் தழுகு போடுறோம் சாமிக்கு, பெருமாளுக்கு சாமி கும்பிட்றதுனால நான் இங்கே இருக்கணும் அப்படின்றதுனால அத்தை போயிட்டு உடனே வந்துரு, அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஒரு நாள் தனியாக போயிட்டு இருந்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால ஏன்னா நாகப்பட்டினத்துலேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நாங்கள் போய் பார்க்கவே இல்லை. அதனால ஒரு வாட்டியாவது போய் பார்த்துட்டு வந்துடணும்னு எனக்கும் ஆசை. அதனால் போயிட்டு சாய்க்குட்டியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்னொரு நாள் ஒரு நாள் தனியாக போயிட்டு இருந்துட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
ஸோ நைட்டு ஒரு 7:45க்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ட்ரெயின் பிடிக்கணும், அங்கேருந்து டிராஃபிக்காக வேறு இருக்குது. சரி நமக்கு டைம் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு 7:45க்குலாம் கிளம்பியாச்சு. 9:20க்கு எங்களுக்கு ட்ரெயின். ஸோ அதனால் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். அதுக்கு இடையில என் ஃப்ரெண்டு மாதவி அங்கே தான் இருக்காங்க. அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. மச்சானும் மாதவியும் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. என்னை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிட்ருந்தேன், வந்துரு வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கிளம்பி வந்து ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் தான் மொத்தமே இருந்திருப்பாங்க. மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவர் தான் இருந்திருப்பாங்க. அதுக்குள்ளே நாங்கள் அவசர அவசரமாக கிளம்புனோன்னா கொஞ்சம் பார்த்துட்டு அவங்களும் வந்து ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. ஆனால் ஃப்ரீயாக பேச முடியல, உட்காந்து எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கிளம்பி வந்துட்டோம். கிளம்பும்போது வந்ததுனால அந்த அவசரத்தில் என்னால் அவங்கள வீடியோ கூட எடுக்க முடியல. நான் அவங்களெல்லாம் வச்சு வீடியோ எடுக்கணும்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அவசரத்தில் அது கூட நான் மறந்துட்டேன் டோட்டலாக. என் அண்ணனும் மச்சானும் தான் எங்களை ஆளுக்கு ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா ரிட்டன் வீட்டுக்கு போனாங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகி அங்கே 9:20க்கு எங்களுக்கு கரெக்டாக ட்ரெயின். ஸோ 9:20க்கு எடுத்து மார்னிங் எக்மோருக்கு வந்து கரெக்டாக 5:10க்கு ரீச் ஆகிடுச்சு. ஸோ அங்கேருந்து மெட்ரோ ட்ரெயின் பிடிச்சி திருமங்கலம் ஸ்டேஷன் வரைக்கும் வந்து இறங்கிட்டு அதுலேருந்து ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆட்டோ வந்துச்சு போல.
வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 6 o'clock ஆயிடுச்சு.
நம்பர் மாறி இருக்காங்க.
வீட்டுக்கு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். That's all about this video. இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.